Hi everybody, Coolie படத்தை நான் முழுவதும் பார்த்து விட்டேன். ஆயிரம் கோடி கன்ஃபார்ம். அனிருத்தின் அதிரடி வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மாபெரும் ஆக்ஷன் படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படமே டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆல்ரெடி தலைவர் இந்த படத்தை பார்த்துட்டு பிரமிச்சு போயிட்டாரா. அதாவது லோகேஷ் கனகராஜ் கமலுடைய ரசிகர், நம்மளை வச்சு இப்படி செதுக்கியிருக்காரு அப்படின்னு தலைவர் மிரண்டுட்டாரா. தலைவர் இன்னொரு தகவலையும் லோகேஷுக்கு சொல்லியிருக்காரு, அடுத்த ஒரு படத்தையும் நீங்க ரெடி பண்ணுங்க அப்படின்னு. உண்மையிலுமே இது பம்பர் ஆப்பர் தான் சொல்லணும். கண்டிப்பா இந்த படம் ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் பண்ணது உறுதி அப்படின்னு நம்ம அனிருத் அவர்களே சொல்லியிருக்காரு. ஹேம்பல்லி இந்த படம் சூப்பரா வந்திருக்கு, அவ்வளோ நான் எக்ஸைட்டா இருக்கேன் அப்படின்னு சும்மா தெறிக்க விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அவர் குறிப்பிட்டது இதுல இந்த ஷேடு, அந்த ஷேடு வந்து டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை குறிப்பிட்டிருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, இந்த படம் முழுவதும் பாத்தீங்கன்னா அந்த கோல்டிஸா இருக்கும். அதாவது நீங்க வெள்ளி திரையை தானே கேள்விப்பட்டுக்கிறீங்க, இப்போ நீங்க புதுசா கோல்டன் திரையை பார்க்க போறீங்க, தங்கத்திரையை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த படம் பாத்தீங்கன்னா இந்த படத்தை பாக்குறவங்களுக்கு ஒரு அற்புதமான அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் பார்த்திராத ஒரு திரைய நீங்க பார்க்க போறீங்க, எல்லாருக்குமே ஒரு வியப்பான ஒரு தருணம் அது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க சொல்லக்குள்ளே பாத்தீங்கன்னா அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் கண்டிப்பா எல்லாருக்கும் வரும். அந்த ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட் இப்போ எல்லாருக்கும் வந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் இந்த படத்தை பார்த்தவங்க அப்படி பிரமிச்சு போயிருக்காங்களா. இது வரைக்கும் யாரும் பார்த்திடாத ஒரு படம் கூலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலுமே இந்த படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணும் அப்படின்னு ஆணித்தரமா அனிருத் அவர்கள் மட்டும் இல்ல, நானும் சொல்றேங்க, எழுதி வச்சிங்க. ஏன் அப்படின்னாக்கா தலைவருடைய அந்த சிக்கனு வைப் பாத்தீங்கன்னா மரண மாஸ் காட்டியிருப்பார் தலைவர். அது ஒரு எவிடன்ஸ் போதும். அது மட்டும் இல்லைங்க, அந்த மேக்கிங் வீடியோஸ், அந்த போட்டோஸ் வெளியிட்டாங்கல்ல, அதுலயே தெரிஞ்சு போச்சுங்க இந்த படம் அசால்ட்டா தூக்கி சாப்பிட்டுரும். ஆயிரம் கோடிலாம் இல்லைங்க, அதோட அதிகமா கலெக்ட் பண்ணும். எழுதி வச்சுங்க, இது கண்டிப்பா நடக்கும்.
இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு ரொம்பவும் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா சுருதிகாசன் அவங்களும் சொல்லியிருந்தாங்க, நான் டப்பிங்ல இறங்கிட்டேன் அப்படின்னு. எல்லாருடைய டப்பிங்கும் போயிட்டு இருக்கு. தலைவரும் கொஞ்சம் டப்பிங் முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. முழுவதும் பாத்தீங்கன்னா கூடிய விரைவில் முடிச்சிருவாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஏன்னா இந்த படத்தை சீக்கிரமா அவங்க முடிக்கணும் அப்படின்றதுல சன் பிக்சர் ரொம்பவும் குறிக்கோளா இருக்காங்களா. அது மட்டும் இல்லைங்க, அவங்க ஒரு இதுக்காக ஒரு டீமே ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா இதை மேற்பார்வையிடறதுக்கு. அதுவும் இல்லாம நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் முழு கான்சன்ட்ரேஷன் இதில் போட்டிருக்காரா. ஏன்னா லியோ படம் தோல்விக்கு அப்புறம் அவர் ரொம்பவும் வெக்ஸ் ஆயிட்டாரு. கண்டிப்பா ஒரு கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு இந்த படத்தை செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிட்டு இருக்காரா. கண்டிப்பா இந்த படம் பெரிய அளவுல பேசப்படும். தமிழ் சினிமாவில் மட்டும் இல்ல, இது உலக சினிமா வரலாற்றிலே ஒரு மகுடமா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. தலைவருக்கு வந்து இது ஒரு டிஃப்ரெண்டான தலைவரை நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா எப்படா இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த படத்துடைய டீசர் எப்படா வெளியிடுவாங்க அப்படின்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கான கன்ஃபார்ம் வரல. ஆனா ரூமரா பாத்தீங்கன்னா இந்த படம் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல டீசர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மே மாசத்துல ஃபுல் அண்ட் ஃபுல்லா அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல கண்டிப்பா இந்த படத்துடைய டீசரோ சிங்கிளோ வரும் அப்படின்னு ரூமர் தான் இது, கன்ஃபார்ம் இல்லை. எப்ப சன் பிக்சர் அறிவிக்கிறாங்களோ அதுதான் வந்து உண்மையான அப்டேட். ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு நம்ம ரசிகர்களை ஏமாத்துவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணுவோம். கண்டிப்பா ஒரு நாள் அவங்க அப்டேட் கொடுத்தே ஆகணும். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, கூலி படத்துக்காக நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பா இப்போ அனிருத் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படம் மரண மாசம் வந்திருக்கு, இந்த படத்தை வந்து பார்க்கக்குள்ள உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கும் அவரு ரொம்பவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காராம். அந்த மாதிரி ஒரு அற்புதமா நம்ம லோகேஷ் கனகராஜ் செதுக்கியிருக்காரு. படம் முழுவதும் பாத்தீங்கன்னா கோல்டு, அதாவது ஷேடு, அந்த கோல்டு ஷேடு மின்னுமா, தங்க தக தக தகன்னு மின்னுமா, அந்த மாதிரி ஒரு காட்சிகளை அவர் பதிவு பண்ணியிருக்காராம். ஆல்ரெடி இந்த படத்தை ஐமேக்ஸ்லயும் வெளியிட போறாங்கன்னு சொன்னாங்க. கண்டிப்பா அனைவருக்கும் கண்களுக்கு ஒரு விருந்தா அமைய போகுது கூலி.
Coolie almost full படம் I watched, looking really ominous, சூப்பராக இருக்குது. So excited.
கேட்டீங்களா நண்பர்களே, இவரு இப்போ அந்த ஃபயர்லாம் விடுவாருல்ல, அதெல்லாம் விட மாட்டாராம், இப்போ வாயிலே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாங்க, படம் வர்றதுக்கு முன்னாடி நான் பார்த்துட்டேன், இந்த ஃபயரு அந்த மாதிரி அந்த மத்தாப்பு அதெல்லாம் வெடிக்கிற போல அந்த இதெல்லாம் போட்டு படம் எப்படி இருக்குதுன்ற போல நமக்கு அப்டேட் கொடுப்பாரு. அது நீங்க அதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம், நான் பார்த்துட்டேன், அது அவ்வளோ அற்புதமா இருக்கு அப்படின்னு அவரு நேரடியாகவே அப்டேட் கொடுத்துட்டாரு. நீங்க எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.